நாங்கள் ஆடு வளர்க்கோம். தொடக்கத்தில் ஆடு வளர்க்கும்போது ஒரு ஆடு எதையோ தின்னுட்டு, அரிசியோ எதையோ தின்னுட்டு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அது ரொம்ப சங்கடப்பட்டுச்சு. மற்ற ஆடுகள்லாம் அவங்க மேயதுக்கு அனுப்பிட்டோம் வெளியே. அந்த ஒரு ஆடை வீட்டில் அன்றைக்கி வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கு இற தண்ணி எதுவும் கொடுக்காதாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அது ரொம்ப சங்கடப்பட்டுச்சு. நான் அன்னைக்கு ஃபுல்லாக இருந்துச்சு. அது கத்தி கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நைட் ஆகிட்டு, காலையில் இருக்கும்போது நைட் ஆகிட்டு, அது இற தண்ணி எதுவும் கொடுக்கல. எனக்கு பாவம் ஆகிட்டு அந்த ஆட்டை பார்க்கும்போது, ஐயோ அது இற தண்ணி எதுவும் கொடுக்கலையே நம்ம, அது அவ்வளோ சங்கடப்படுது, நமக்கு ஏதாச்சும் தண்ணியாச்சும் அது கொடுக்கும். அது இந்த இறை கொடுத்து பார்த்தேன், அந்த புளி இலை அந்த மாதிரி எதோ இறை ஏதாச்சும் அது பிடிக்க இறைய பார்த்து அது கொடுத்து பார்த்தேன். அது கடிக்க முடியல, அதால் அது கடிக்க விருப்பம் இல்லை. ஏன்னா வயிற்றுல இறை செமிக்காமல் இருக்கனால அது கடிக்க விருப்பம் இல்லை. எனக்கு பார்த்து அதை பாவம் ஆகிட்டு, சரி அப்போ அதுக்கு நமக்கு குடிக்க தண்ணியாச்சும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுக்கு குடிக்க தண்ணி வச்சேன். அதுவும் வேகமாக மடமடன்னு குடிச்சிச்சு. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சரி பரவாயில்ல, அது இறை தண்ணி தான், இறை தான் எடுக்கலை அதுக்கு, ஆனால் அதுக்கு தண்ணி ரொம்ப பிடிச்சி போயிட்டு அதனால் அது மடமடன்னு தண்ணியை குடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். அப்புறம் அது ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே அது மூச்சு விட முடியாமல் திணறி செத்துட்டுன்னு அதை மற்றவங்கக்கிட்ட சொல்லும்போது, ஆடு வளர்க்கவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க தண்ணி வச்சுட்டியோ அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், பாவமாக இருந்துச்சு தண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கும்போது அப்போ தான் அவங்க சொன்னாங்க, தண்ணி வைக்காமல் இருந்தால் அதை நீ காப்பாற்றிருக்கலாம், அது தண்ணி வச்சதுனால அது மூச்சு விட முடியாமல் ஏற்கனவே இறையும் வயிற்றுல செமிக்காமல் இருந்திருக்கும், தண்ணியும் கொடுக்கும்போது அது மூச்சு விட முடியாமல் திணறி தான் செத்துருக்கு. தண்ணி வைக்காமல் இருந்திருந்தால் அவன் குட்டியை காப்பாற்றிருக்காம, நல்ல ஆடலாக போயிட்ட, வம்பா போயிட்ட அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்படிதான் நம்ம ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு தான் செய்கிறோம். நமக்கு அது தெரியவே தெரியல, அது அதை செய்யும்னு தெரியாமலே நம்ம அதை செஞ்சிருந்தோம். நமக்கு அது தெரியவே இல்லை, நம்ம அதை வேணுக்கிட்டே செய்கிறதில்ல. ஆனால் நம்மளை அறியாமலேயே நமக்கு அந்த விவரம் தெரியாததுனால நம்ம நல்லது செய்கிறதா நினச்சி செஞ்சு கடைசியில் அந்த ஆட்டை அதே மாதிரி தான் நம்மளும் செஞ்சிருந்தோம். நம்ம நிறைய நேரம் இது மற்றவங்களை புண்படுத்துமா, இது மற்றவங்களுக்கு துன்பத்தை தருமா அப்படின்ட்டு சொல்லி நம்ம வேணுக்கிட்டே செய்கிறதில்ல. ஒரு நல்லது செய்கிறதாவே கூட நினச்சிட்டு நம்ம செய்யும்போது கூட நம்ம மற்றவங்கள குத்தி கொதறி புண்படுத்திடுறோம்.